Hello friends, welcome to JTK tips. So இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 10 டேஸ் தான் இருக்குது குரூப் 4 எக்ஸாமுக்கு. ஸோ அந்த 10 டேஸில் நம்ம வந்து எல்லாமே வந்து நல்லா ரிவிஷன் பண்ணி ஆகணும், ஓகேங்களா? ஸோ அதில் பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்து பாலிட்டி தான் வந்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ண போகிறோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 100 கொஸ்டின்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. ஸோ எல்லாமே ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் தான். நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தாலும் சரி, இல்லை இப்போ தான் நான் வந்து ரிவிஷன் பண்ண போகிறேன், ஓரளவுக்கு படிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஸோ இந்த வீடியோ பதிவை பார்த்தீங்கன்னா பாலிட்டிலேருந்து எந்த ஒரு கொஷின் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. முதல் கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் எத்தனையாவது அட்டவணை மொழிகளை பற்றி கூறுகிறது? விடை அட்டவணை 8. இரண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிற்பி என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் அம்பேத்கர். மூன்றாவது கேள்வி, எங்கு நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தேசிய கீதம் முதன் முதலில் பாடப்பட்டது? ஆன்சர் கல்கத்தா, 1911ஆம் ஆண்டு. ஃபோர்த் கொஸ்டின், எங்கு நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் வந்தே மாதரம் பாடல் பாடப்பட்டது? ஆன்சர் கல்கத்தா, 1896. ஃபிஃப்த் கொஸ்டின், தேசிய கீதத்தை பாடும் கால அளவு என்ன? விடை 52 வினாடிகள். ஆறாவது கொஸ்டின், இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு என்ன? விடை 324. ஏழாவது கொஸ்டின், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு? ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். விடை 1946 டிசம்பர் 9. எய்த் கொஸ்டின், இந்திய நிர்ணய சபையின் முதல் கூட்டம் யாருடைய தலைமையில் நடைபெற்றது?
விடை சச்சிதானந்தா சின்ஹா. நைன்த் கொஸ்டின், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் இரண்டாவது கூட்டம் நடைபெற்ற ஆண்டு எப்போது? விடை 1946 டிசம்பர் 11. 10வது கொஸ்டின், இந்திய நிர்ணய சபையின் இரண்டாவது கூட்டம் யாருடைய தலைமையில் நடைபெற்றது? விடை ராஜேந்திர பிரசாத். 11வது கொஸ்டின், 1947 ஆகஸ்ட் 29ஆம் நாள் வரைவு குழுவின் தலைவராக நியமனம் செய்யப்பட்டவர் யார்? விடை டாக்டர் அம்பேத்கர். 12வது கொஸ்டின், அரசியல் நிர்ணய சபையில் கடைசி கூட்டம் எப்போது நடைபெற்றது? விடை 1950 ஜனவரி 24. 13வது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? விடை 1949 நவம்பர் 26. 14வது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது? விடை 1950 ஜனவரி 26. 15வது கொஸ்டின், எங்கு நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் பூரண சுயராஜ்யம் கொண்டு வரப்பட்டது? விடை 1929 லாகூர் மாநாடு. 16வது கொஸ்டின், பூர்ண சுயராஜ்யம் தீர்மானத்தின்படி எந்த ஆண்டு முதல் இந்திய சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது? விடை 1930 ஜனவரி 26. 17வது கொஸ்டின், அரசியல் வரைவு குழுவில் கொடிக்குழுவின் தலைவராக இருந்தவர் யார்?
விடை JB Kripalani. 18வது கொஸ்டின், அரசியல் வரைவு குழுவில் மாகாண அரசியலமைப்பு குழுவின் தலைவராக இருந்தவர் யார்? விடை வல்லபாய் பட்டேல். 19வது கொஸ்டின், நிதி புனராய்வு எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? விடை அமெரிக்கா. 20வது கொஸ்டின், சட்டத்தின் ஆட்சி எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? விடை இங்கிலாந்து. 21வது கொஸ்டின், அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? விடை அமெரிக்கா. 22வது கொஸ்டின், அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? விடை ரஷ்யா. 23வது கொஸ்டின், கூட்டாட்சி தத்துவம் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? விடை கனடா. 24வது கொஸ்டின், அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடு எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? விடை அயர்லாந்து. 25வது கொஸ்டின், அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? விடை தென் ஆப்பிரிக்கா. 26வது கொஸ்டின், முகவுரை எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? விடை அமெரிக்கா. 27வது கொஸ்டின், நெருக்கடி காலநிலை மற்றும் இதனால் அடிப்படை உரிமைகள் மீது ஏற்படும் தாக்கம் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? விடை ஜெர்மனி. 28வது கொஸ்டின், குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? விடை அயர்லாந்து. 29வது கொஸ்டின், கேசவானந்தா பாரதி வழக்கில் எந்த நாட்டு முகப்புரையானது இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி எனப்பட்டது? விடை 1973.
30வது கொஸ்டின், ரி பெருபாரி வழக்கில் எந்த ஆண்டு முகப்புரையானது இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல எனப்பட்டது? விடை 1960. 31வது கொஸ்டின், ஒருவர் 2 அல்லது மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஆளுநராக நியமிக்கப்படலாம் என்பது எந்த சட்ட திருத்தம் மூலம் கொண்டு வரப்பட்டது? விடை 1956 ஏழாவது சட்ட திருத்தம். 32வது கொஸ்டின், ஆளுநரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர் என கூறும் சரத்து எது? சரத்து 155. 33வது கொஸ்டின், பாராளுமன்றத்தின் இரு கூட்டங்களுக்கு இடையே எத்தனை மாதங்களுக்கு மேல் இருக்கக்கூடாது? விடை 6 மாதம். 34வது கொஸ்டின், குழந்தை தொழிலாளர் முறை தடை செய்யும் சரத்து எது? விடை சரத்து 24. 35வது கொஸ்டின், எத்தனையாவது சட்ட திருத்தத்தின் கீழ் வாக்குரிமை வயதினை 21இலிருந்து 18ஆக குறைக்கப்பட்டது? 61வது சட்ட திருத்தம் 1988. 36வது கொஸ்டின், எந்த ஆண்டு மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி தலைவர் பதவி அங்கீகரிக்கப்பட்டது? விடை 1977. 37வது கொஸ்டின், மனித உரிமைகளுக்கான உலகளாவிய பிரகடனம் ஐநா சபையால் எப்போது அறிவிக்கப்பட்டது? விடை 1948 டிசம்பர் 10. 38வது கொஸ்டின், நம்பிக்கையில்லா தீர்மானம் எங்கு மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும்? விடை லோக்சபா அல்லது மக்களவை. 39வது கொஸ்டின், குடியரசுத் தலைவர் தேர்தலை பற்றி கூறும் சரத்து எது? சரத்து 54. 40வது கொஸ்டின், எத்தனையாவது சட்ட திருத்தத்தின் மூலம் குடியரசுத் தலைவர் தேர்தலில் புதுச்சேரி மற்றும் டெல்லி ஆகியவை பங்கேற்கின்றன? விடை 70வது சட்ட திருத்தம் 1992. 41வது கொஸ்டின், குடியரசுத் தலைவரின் பதவி நீக்கம் பற்றி கூறும் சரத்து எது? சரத்து 61. 42வது கொஸ்டின், மரணம், பதவி விலகல், பதவி நீக்கம் போன்ற காரணங்களால் குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் முடிவுற்றால் எத்தனை மாதத்திற்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும்? விடை 6 மாதத்திற்குள். 43வது கொஸ்டின், குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தை துவங்கி உரையை நிகழ்த்துவார் என கூறும் சரத்து எது? விடை சரத்து 87. 44வது கொஸ்டின், கூட்டு கூட்டத்தை கூட்டுவது மற்றும் உரையை நிகழ்த்துவது பற்றி கூறும் சரத்து எது?
விடை சரத்து 108. 45வது கொஸ்டின், குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தை கூட்டும் அதிகாரம் மற்றும் ஒத்திவைக்கும் அதிகாரம் பற்றி கூறும் சரத்து எது? விடை சரத்து 85. 46வது கொஸ்டின், அமைச்சரவை தூதுக்குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1946. 47வது கொஸ்டின், மாநில அரசின் தலைவராக திகழ்பவர் யார்? விடை ஆளுநர். 48வது கொஸ்டின், ஆளுநர் யாரால் நியமனம் செய்யப்படுகிறார்? விடை குடியரசுத் தலைவர். 49வது கொஸ்டின், பொதுவாக ஆளுநரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? விடை 5 ஆண்டுகள். 50வது கொஸ்டின், ஆளுநர் ஆவதற்கு எத்தனை வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும்? விடை 35 வயது. 51வது கொஸ்டின், ஆளுநர் சட்டமன்றத்திற்கு எத்தனை ஆங்கிலோ இந்திய உறுப்பினரை நியமிக்கும் அதிகாரம் கொண்டவர்? விடை ஒரு ஆங்கிலோ இந்திய உறுப்பினர். 52வது கொஸ்டின், மாநிலத்தின் பெயரளவு நிர்வாக தலைவராக திகழ்பவர் யார்? விடை ஆளுநர். 53வது கொஸ்டின், உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்கள் இரண்டுமே எத்தனை வகையான நீதி பேராணைகளை வெளியிடும் அதிகாரம் பெற்றுள்ளது? விடை 5 வகை. 54வது கொஸ்டின், தீண்டாமை ஒழித்தல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 17. 55வது கொஸ்டின், ஒரு மாநில சட்ட மேலவையில் எத்தனை உறுப்பினர்களுக்கு குறையாமல் இருக்க வேண்டும்? விடை 40 உறுப்பினர். 56வது கொஸ்டின், ஒரு மாநில சட்டமன்றத்தில் அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? விடை 500க்கும் 60க்கும். அதிகபட்சம் 500, குறைந்தபட்சம் 60. 57வது கொஸ்டின், ஒருவர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது எத்தனை வயது நிரம்பியிருக்க வேண்டும்? விடை 25 வயது. 58வது கொஸ்டின், சட்டமேலவை உறுப்பினராக எத்தனை வயது நிரம்பியிருக்க வேண்டும்?
விடை 30 வயது. 59வது கொஸ்டின், சட்டமேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? விடை 6 ஆண்டுகள். 60வது கொஸ்டின், சட்டமேலவையில் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஓய்வு பெறுவர்? விடை 2 ஆண்டுகள். 61வது கொஸ்டின், சட்டமன்ற கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்துபவர் யார்? விடை சபாநாயகர். 62வது கொஸ்டின், தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன? விடை 234 தொகுதிகள். 63வது கொஸ்டின், அரசியலமைப்பின் பாதுகாவலன் யார்? விடை உச்சநீதிமன்றம். 64வது கொஸ்டின், தமிழ்நாட்டின் எத்தனை தொகுதிகளுக்கு அதிகமான இடங்களில் வெற்றி பெற்ற கட்சியை ஆளுநர் ஆட்சி அமைக்க அழைப்பார்? விடை 118 தொகுதிகள். 65வது கொஸ்டின், மாநிலங்களின் நிதி மசோதாவை எங்கு மட்டுமே கொண்டு வர இயலும்? விடை சட்டமன்றத்தில். 66வது கொஸ்டின், உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமனம் செய்பவர் யார்? விடை குடியரசுத் தலைவர். 67வது கொஸ்டின், உயர்நீதிமன்ற நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது என்ன? விடை 62 வயது. 68வது கொஸ்டின், உச்சநீதிமன்ற நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது என்ன? விடை 65 வயது. 69வது கொஸ்டின், மாவட்ட நீதிபதிகளை நியமனம் செய்பவர் யார்? விடை ஆளுநர். 70வது கொஸ்டின், மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர் யார்? விடை முதலமைச்சர். 71வது கொஸ்டின், மாநில சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் அதிகாரம் பெற்றவர் யார்? விடை ஆளுநர். 72வது கொஸ்டின், இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? விடை 1955. 73வது கொஸ்டின், இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் என கூறியவர் யார்? விடை ஜவஹர்லால் நேரு. 74வது கொஸ்டின், எந்த ஆண்டு பாண்டிச்சேரி இந்திய யூனியனுடன் இணைந்தது? விடை 1962. 75வது கொஸ்டின், சமய சார்பற்ற என்ற சொல் எந்த ஆண்டு முகப்புரையில் சேர்க்கப்பட்டது? விடை 42வது சட்ட திருத்தம் 1976.
76வது கொஸ்டின், இந்திய குடியுரிமை பற்றி கூறும் அரசியலமைப்பின் பகுதி என்ன? விடை பகுதி 2, சரத்து 5 முதல் 11 வரை. 77வது கொஸ்டின், எந்த சட்ட திருத்தத்தின்படி இந்திய குடிமக்களுக்கான அடிப்படை கடமைகள் வரையறுக்கப்பட்டன? விடை 42வது சட்ட திருத்தம் 1976. 78வது கொஸ்டின், முன்னுரிமை வரிசைப்படி நாட்டின் முதல் குடிமகன் யார்? விடை குடியரசுத் தலைவர். 79வது கொஸ்டின், வெளிநாட்டு வாழ் இந்திய தினம் எப்போது? விடை ஜனவரி 9. 80வது கொஸ்டின், சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை, நாம் அனைவரும் இந்தியர்கள் மற்றும் இந்தியா நமது நாடு என்று சமய சார்பின்மை கருத்தை விளக்கியவர் யார்? விடை கவிஞர் இக்பால். 81வது கொஸ்டின், சமய சார்பின்மை என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? விடை லத்தீன். 82வது கொஸ்டின், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் துணைத் தலைவராக இருந்தவர் யார்? விடை H. C. Mukherjee and V. T. Krishnamachari. 83வது question, அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்ட தடை பற்றி கூறும் சரத்து எது? விடை சரத்து 29(2). பொது வேலைவாய்ப்பு சமமான வாய்ப்பளித்தல் பற்றி கூறும் சரத்து எது? விடை சரத்து 16. 85வது கொஸ்டின், சமயம், இனம், ஜாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்தல் பற்றி கூறும் சரத்து எது? விடை சரத்து 15. 86வது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு எப்போது? விடை 1976. 87வது கொஸ்டின், ஐநா சபை நிறுவப்பட்ட நாள் எப்போது? 1945 அக்டோபர் 24. 88வது கொஸ்டின், உலக மனித உரிமைகள் தினம் எப்போது? விடை டிசம்பர் 10. 89வது கொஸ்டின், தேசிய மனித உரிமை ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு எப்போது? 1993 அக்டோபர் 12. 90வது கொஸ்டின், தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பதவிக்காலம்? விடை 5 ஆண்டுகள் அல்லது 70 வயது.
91வது கொஸ்டின், தமிழ்நாட்டின் மாநில மனித உரிமை ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு எப்போது? விடை 1997 ஏப்ரல் 17. 92வது கொஸ்டின், 6 வயது வரை அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்ப கால குழந்தை பராமரிப்பு மற்றும் கல்வியை வழங்க அரசு முயல வேண்டும் என கூறும் சரத்து எது? விடை சரத்து 45. 93வது கொஸ்டின், குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்யும் சரத்து எது? சரத்து 24. 94வது கொஸ்டின், ஆரோக்கியமான குழந்தைகள் வளர வழிவகை செய்யும் சரத்து எது? சரத்து 39F. 95வது கொஸ்டின், சர்வதேச பெண்கள் ஆண்டு. விடை 1978. 96வது கொஸ்டின், சர்வதேச குழந்தைகள் ஆண்டு. விடை 1979. 97வது கொஸ்டின், சிறார் நீதி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. விடை 2000. 98வது கொஸ்டின், வரதட்சணை தடை சட்டம். விடை 1961. 99, பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம். விடை 1997. 100வது கொஸ்டின், பெண்களை அநாகரிகமாக சித்தரித்தலுக்கு எதிரான சட்டம். ஸோ இது உங்களுக்கான கொஸ்டின். ஆன்சர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டாக உங்களுக்கு நான் வந்து முக்கியமான கொஷின்ஸ் எல்லாமே எடுத்து வீடியோவாக கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you to all.